Cine Star நேயர்களுக்கு வணக்கம். Good Bad Ugly படத்தின் ரிலீஸ் தேதி அறிவிப்பு. அஜித்தின் விடாமுயற்சி படம் பொங்கலுக்கு ரிலீஸ் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில அதன் பிறகு திடீரென தள்ளி வைக்கப்படுவதாக லைக்கா நிறுவனம் அறிவித்தது. இதனால் அஜித் ரசிகர்கள் மிகுந்த அதிர்ச்சியானார்கள். அந்த வகையில நடிகர் அஜித்தின் அடுத்தடுத்த படங்களின் ரிலீஸ் குறித்து அவரது ரசிகர்கள் மிகுந்த எதிர்பார்ப்பை தெரிவித்து வந்தனர். பொங்கல் கொண்டாட்டமாக வெளியாக இருப்பதாக அறிவிக்கப்பட்ட விடாமுயற்சி படத்தின் ரிலீஸ் திகதி தற்போது தள்ளி போயுள்ளது. இந்த படம் இம்மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி குடியரசு தின சிறப்பு ரிலீஸாக வெளியாக உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் முன்னதாக பொங்கல் ரிலீஸ் என்று அறிவித்துவிட்டு ஷூட்டிங்கில் இறங்கிய குட் பேட் அக்லி படத்தின் ரிலீஸ் விடாமுயற்சி படத்தின் ரிலீஸையொட்டி தள்ளி போனது. கோடை கொண்டாட்டமாக வெளியாக உள்ளதாக இந்த படம் குறித்து கூறப்பட்ட நிலையில தற்போது படத்தின் ரிலீஸ் திகதி படக்குழுவினர் அறிவித்துள்ளனர். நடிகர் அஜித்தின் அடுத்தடுத்த படங்கள் கவனம் ஈர்த்து வரும் நிலையில் அவரை ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். ஆனால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பொங்கல் கொண்டாட்டமாக அவரது துணிவு படம் வெளியான நிலையில் இரண்டு ஆண்டுகள் கழித்தே அவரது அடுத்த படம் ரிலீஸ் ஆக உள்ளது. இரண்டு ஆண்டுகள் தன்னுடைய ரசிகர்களை காத்திருக்க வைத்தாலும் அதிரடியாக அடுத்தடுத்த படங்களை கொடுக்க உள்ளார் அஜித். அவரது விடாமுயற்சி படம் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி குடியரசு தின ஸ்பெஷலாக ரிலீஸ் ஆக உள்ளது. முன்னதாக பொங்கல் கொண்டாட்டமாக இருந்த படம் ரிலீஸ் ஆக உள்ளதாக கூறப்பட்ட நிலையில் தற்போது ரிலீஸ் திகதி தள்ளி போயிருக்கு. இந்த நிலையில தான் அடுத்ததாக குட் பேட் அக்லி படத்தின் ரிலீஸ் கோடை கொண்டாட்டமாக வெளியாக இருக்கு. முன்னதாக இந்த படம் பொங்கல் கொண்டாட்டமாகவே வெளியாக இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. விடாமுயற்சியின் ரிலீஸையொட்டி இந்த படத்தின் ரிலீஸ் தள்ளி போனது. இந்த நிலையில தான் தற்போது படத்தின் ரிலீஸ் தேதியை படக்குழுவினர் அறிவிச்சிருக்காங்க. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவன தயாரிப்பாக உருவாகியுள்ள இந்த படம் வரும் ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி தமிழ் புத்தாண்டையொட்டி ரிலீஸ் ஆக இருக்கிறதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இது குறித்து சுரேஷ் சந்திரா தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் அறிவிப்பு ஒன்றையும் வெளியிட்டிருக்காரு. இந்த அறிவிப்புடன் அஜித்தின் கிளாஸ் ஆன போஸ்டர் ஒன்றும் வெளியாகி இருக்கு. மைத்திரி மூவி மேக்கர்ஸ் இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் ஆகியோரும் இந்த அறிவிப்பை உற்சாகத்துடன் பதிவு செய்திருக்காங்க. அஜித்தின் அடுத்தடுத்த படங்கள் இரண்டு மாத இடைவெளிகளிலே வெளியாகி இருக்கு. இது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய வைப்பை தந்திருக்கு. குட் பேட் அக்லி படத்தில் அஜித் மூன்று வித்தியாசமான கெட்டப்புகளில் நடித்திருக்காரு. படத்தின் அடுத்தடுத்த போஸ்டர்கள் உள்ளிட்டவை வெளியாகி மாஸ் காட்டி வருது.
இந்த படத்தின் ஷூட்டிங் சென்னை, ஹைதராபாத் ஆகிய இடங்களில் மட்டுமில்லாம ஸ்பெயின் உள்ளிட்ட வெளிநாடுகளிலும் எடுக்கப்பட்டிருக்கு. சமீபத்தில் படத்தின் டப்பிங் வேலைகளையும் முடித்த ajithkumar படத்தின் இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரனுடன் தனி விமானத்தில் பயணித்த வீடியோவும் வெளியாகி ரசிகர்களை கவர்ந்தது என்றே சொல்லலாம். இந்த படத்தின் ரஷ்யை பார்த்த ajith மிகவும் உற்சாகமடைந்துள்ளதாகவும் மீண்டும் ஆதிக் ரவிச்சந்திரனுடன் இணைந்து அவர் படத்தில் நடிக்க உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. விடாமுயற்சி படத்தை காட்டிலும் குட் பேட் அக்லி படம் மிகப்பெரிய கொண்டாட்டத்தை ரசிகர்களிடையே ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். இந்த கொண்டாட்டத்துக்கு ரசிகர்கள் இன்னும் மூன்று மாதங்கள் காத்திருக்க வேண்டும் எனவும் படக்குழு அறிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற காணொலிகளுடன் நம்ம Cine Star இணைந்திருங்கள். Thank you, bye.